ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ப்ளவுஸை எப்படி இன்ச் டேப் வச்சு மெஷர் பண்ணுறதுன்றது தான் பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, ப்ளவுஸ் இன்ச் டேப் வச்சு அளவெடுத்து வீடியோ போடுங்க அக்கா அப்படின்னு. அதுக்காக அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்னென்ன உய மெஷர்மெண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு பாருங்கள். இந்த எழுதியிருக்கிற மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையும், அதாவது நீங்கள் எழுதி நோட்டில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அளவெடுக்கிறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் மெஷர்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பின்பக்க உயரம், பின்கழுத்து உயரம், மு கழுத்து, ஷோல்டர், ஆம்கோல், முன் பக்கம், கொக்கி பக்கம் எல்லாத்தையுமே எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மெஷர்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பேக் ஹைட், அதாவது பின்பக்க உயரம் தான் ஃபர்ஸ்ட் எப்போதுமே எடுக்கணும். பின்பக்க உயரம் எடுக்கிறதுக்கு கொக்கி பக்கமாக எடுத்துக்கோங்க. எப்போதுமே மெஷர்மெண்ட் வந்து கொக்கி பக்கம் தான், கொக்கிக்கு எந்த பக்கம் தைச்சிருக்காங்களோ அந்த பக்கம் தான் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ பேக் ஹைட்டை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டாக மடிச்சுக்கிறோம். அதாவது ஷோல்டரை ரெண்டாக மடிக்கிறோம். ஷோல்டரை ரெண்டாக மடித்து கீழே வந்து ஒரு பெரிய டாட் பிடிச்சிருப்பாங்கல்ல பேக்கு பேக் சைடில், அதையும் இழுத்து பிடிச்சிங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வரும். ஸோ அந்த இடத்துல டேப்பை வச்சுக்கோங்க. நான் வந்து தையலுக்கான மெஷர்மெண்ட்ஸ் எட எடுக்கலை, ரெடி அளவு தான், தைச்சதுக்கப்புறம் இருக்கும்ல அந்த அளவு மட்டும்தான் எடுக்கிறேன். ஸோ இவங்களோட பேக் ஹைட்டு, பின்பக்க உயரம் பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சு இன்ச்சு இருக்குது. ஸோ இதே மாதிரியே ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஷோல்டரில் நான் வந்து தையலுக்கு அளவு விடலை, கீழேயும் தையலுக்கு அளவு விடலை, பார்த்துக்கோங்க. டேரெக்டாக பதினஞ்சு இன்ச்சு இருக்குது, அவ்வளோதான். ரெடி அளவு பதினஞ்சு, அவ்வளோதான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பின்பக்க உ கழுத்து உயரம். பின் கழுத்து உயரம் வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா அந்த ப்ளவுஸை வந்து இப்போ நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. எப்போதும் போடுற மாதிரி நாலாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஹை பேக்கு நெக்கு அப்படின்றப்போ நீங்கள் வந்து மேலேருந்தும் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ மேலேருந்து கீழே டானா மாதிரி போட்டு மேலே மேலேருந்து இது எவ்வளோ ஹைட்டில் வருது அப்படின்றத நீங்கள் பார்த்து போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு மெத்தட் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா, கண் கரெக்டாக மெஷர் பண்ண முடியலை அப்படின்னா நம்மளோட பேக் ஹைட்டு தெரியும் பதினஞ்சு இன்ச்சு. ஸோ அந்த பேக் ஹைட் பதினஞ்சு இன்ச்சில் வச்சுட்டு இழுத்து பிடிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு தேவையான பேக் நெக் இருக்கும். ஸோ ஒன்பது இன்ச் பேக் நெக் அவங்களுக்கு. ஸோ அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து கழுத்து அகலம் எவ்வளவு அப்படின்னு பார்க்கணும். இதில் கழுத்து அகலம் அப்படின்றது எதுன்னா அந்த ஓப்பனாக இருக்குல்ல அந்த ஸ்பேஸ் தான் கழுத்து அகலம். ஸோ நான் வந்து இந்த நோட்டை கரெக்டாக வச்சுட்டேன் அளவுக்காக. அந்த நோட்டு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை வந்து நம்ம ப்ளவுஸில் வைப்போம். ஸோ இங்கே வந்து நோட்டில் வச்சுருக்கேன். இப்போ கழுத்தை வந்து ஸ்ட்ரைட்டாக இழுத்து பிடிச்சிக்கோங்க. இந்த இழுத்து பிடிச்சிட்டு இதிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை இன்ச்சு வந்து அந்த நோட்டுக்கிட்ட முடியுதுன்னு பாருங்கள். ரெண்டே முக்கால் இன்ச்சு இருக்குது. ஸோ அவங்களோட கழுத்து அகலம் வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டர் அகலம். ஷோல்டர் அப்படின்றது அந்த தைச்சிருக்கோம்ல அந்த ஷோல்டர் அளவு அந்த இது. ஸோ அதுலேயும் ரெடி அளவு தான், நான் தையலுக்கு எதுவுமே விடலை. ஸோ ரெடி அளவாக பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ரெண்டே முக்கால் இன்ச்சு இருக்குது. ஸோ ஷோல்டர் அகலம் வந்து ரெண்டே முக்கால், கழுத்து அகலமும் ரெண்டே முக்கால், இதுவும் ரெண்டே முக்கால் இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் உயரம். ஆம்கோல் உயரம் எப்படி பார்க்குறது அப்படின்னா, இந்த ப்ளவுஸை நாலாக மடித்து போட்டு திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு பேக் ஹைட்டு தெரியும். ஆம்கோல் உயரம்ன்றது எந்த அளவை மெஷர் பண்ணுறது அப்படின்னா, அந்த கை ஜாயின் பண்ணியிருக்கிற இடம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து அந்த கழுத்து ஷோல்டர் அளவுலேருந்து கீழே கை ஜாயின் பண்ணியிருக்கிற வரைக்கும். ஸோ இப்போ இதை வந்து எப்படி மெஷர் பண்ண போகிறோம் அப்படின்னா, கீழே பதினஞ்சு இன்ச்சு நமக்கு ஹைட்டு தெரியும். ஸோ அந்த பதினஞ்சு இன்ச்சில் வச்சுட்டு அந்த கழுத்தும் சாரி கையும் அந்த ஷோல்டர் அந்த பேக் பார்ட்டும் ஜாயிண்ட் ஆகிருக்கிற இடத்துல எவ்வளோ வருதுன்னு பாருங்கள், ஆறரை இன்ச்சு. இதுவும் ரெடி அளவு தான், தையலுக்காக நான் எதுவுமே விடலை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ஹைட்டு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஆம்கோல் ரவுண்டு, அதாவது ஆம்கோல் சுற்றளவு பார்க்க போகிறோம். ஸோ இதுவும் இதே மாதிரி மடித்து போட்டுட்டு நல்லா இழுத்து பிடிச்சி நீவி விட்டுக்கோங்க. இல்லைன்னா அது வந்து சுருக்கம் இருந்துச்சுன்னா கரெக்டாக வராது. அதுக்காக தான் கரெக்டாக இழுத்து பிடிச்சி பார்த்துட்டு அரை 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 இன்ச்சு கேப்பில் அப்படியே வச்சுட்டே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு எவ்வளவு இருக்குன்னு தெரியும். ஸோ இந்த ப்ளவுஸில் ஆம்கோல் சுற்றளவு வந்து பத்தரை இன்ச்சு இருக்குது. ஸோ அதையும் மார்க் பண்ணிக்கலாம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க ஆம்கோல் சுற்றளவை மட்டும் கரெக்டாக இருக்கா என்னென்னு. ஆம்கோல் சுற்றளவு கரெக்டாக இல்லை அப்படின்னா ப்ளவுஸ் போடும்போது ஃபிட்டாக இருக்காது. ஸோ அதுக்காக ஆம்கோல் சுற்றளவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஸோ மறுபடியும் ஒரு அரை அரை இன்ச்சு கேப்பில் விரலை வச்சுட்டு இப்போ நான் வச்சுட்டு வர மாதிரியே வச்சு செக் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பத்தரை இன்ச்சு கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்க உயரம் பார்க்க போகிறோம். முன்பக்க உயரம் அப்படின்றது என்னென்னா, அந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு மேலே ஒரு அளவு விட்டுருந்தோம்ல, அதுதான் முன்பக்க உயரம். ஸோ அந்த முன்பக்க உயரம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே கொக்கி பக்கத்தில் தான் எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. அந்த டாட் பிடிச்சிருக்கோம்ல, அந்த பெரிய டாட் பிடிச்சிருப்பாங்க, அந்த டாட்டோட எண்டில் அந்த கோன் ஷேப்பில் இருக்கும், அந்த முக்கோண ஷேப்பில் இருக்கிறதுல அந்த எண்டில் பிடிச்சிட்டு மேலே ஷோல்டரை வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ஷோல்டரை ரெண்டாக மடித்து தையலுக்கு அளவு விடலை, அந்த தையலுக்கு அளவு இருக்கிறத விட்டுட்டு கீழே அரை இன்ச்சு கீழே வச்சுட்டு இழுத்து பிடிச்சி அந்த டாட் எந்த இடத்துல முடியுதோ அது வரைக்கும் பார்க்கணும். இப்போ இந்த டாட் வந்து பதினோரு இன்ச்சில் முடியுது. ஸோ அது வந்து பஸ்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பதினோரு இன்ச்சில் முடியுது. ஸோ பஸ்ட் பாயிண்ட் வந்து பதினோரு இன்ச்சு. கீழே அந்த டாட்டு பிடிச்சிருக்காங்க இல்லையா, அந்த அளவு எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக அந்த அளவையும் பார்க்கலாம். அதை வந்து முன் பக்கமாக மெஷர் பண்ணுங்கள். ஒன்று ஏன்னா உங்களுக்கு இந்த பக்கம் வந்து மெஷர் பண்ணுறதுக்கு அந்த தையல் இருக்கிறதுனால டிஸ்டர்பாக இருக்கும். ஸோ அதனால் அந்த டாட்டோட ஹைட்டை மட்டும் நான் முன் பக்கம் எடுக்கிறேன். ஸோ முன் பக்கமாக எடுத்துகிட்டு அந்த டாட்டோட ஹைட்டை பாருங்கள். அந்த டாட்டோட ஹைட் வந்து மூன்றரை இன்ச் இருக்குது. ஸோ அதையும் எழுதிக்கலாம். டாட்டோட ஹைட் வந்து மூன்றரை இன்ச்சு. ஸோ இப்போ பஸ்ட் பாயிண்ட் வந்து பதினோரு இன்ச்சு, டாட்டோட ஹைட்டு மூன்றரை இன்ச்சு சேர்த்தோம் அப்படின்னா பதினாலரை இன்ச்சு. ஸோ இதுதான் இதோட முன்பக்க உயரம். ஸோ இந்த மாதிரி தான் முன்பக்க உயரம் எடுக்கணும். ஸோ அந்த டாட் வரைக்கும் இருக்கிற ஹைட்டு ப்ளஸ் அந்த ப டாட்டோட ஹைட்டு ரெண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா பதினாலரை இன்ச்சு வருது. இதுவும் ரெடி அளவு தான். நான் தையலுக்காக எந்த ஒரு மெஷர்மெண்ட்டுமே விடலை. நெக்ஸ்ட்டு வந்து முன் கழுத்து உயரம். முன் கழுத்து அப்படின்றப்போ நம்ம வந்து முதல்ல சொன்ன மாதிரி தான் கழுத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கீழே வச்சு பாருங்கள். அவங்க வந்து ஆல்ரெடி போட்ட ப்ளவுஸ் அப்படின்னா அந்த கழுத்து உயரம் வந்து கொஞ்சம் இழுத்து கொடுத்துருந்துருக்கும். ஸோ உங்களுக்கு அது கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இருக்காது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக தே ஏழு இன்ச்சு வரணும். ஸோ அது வந்து கொஞ்சம் இழுத்த மாதிரி தெரியும். அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ப்ளவுஸை வந்து கீழே ப்ளவுஸோட ஹைட்டு நமக்கு தெரியும். ஸோ ப்ளவுஸோட ஹைட் எவ்வளவு? பதினஞ்சு இன்ச்சு. ஆனால் முன்பக்கம் வந்து சில பேருக்கு அந்த பட்டி வந்து தூக்குன மாதிரி இருக்கும். ஸோ அதையும் கரெக்டாக பதினஞ்சு இன்ச்சு ஹைட்லேயே வச்சு ப்ளவுஸை மடிச்சுக்கோங்க. அப்படி வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா முன்பக்க உயரம் அது கொஞ்சம் தூக்கலாக இருந்தாலும் தூக்கியே வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம பேக் பார்ட் எங்கே இருக்கோ அதில் தான் வச்சு மெஷர் பண்ணணும். ஸோ முன்பக்க கழுத்து வந்து எவ்வளவு அப்படின்னா பதினஞ்சு இன்ச்லேருந்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு இன்ச்சு வரும். சாரி ஏழரை இன்ச் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி உயரம். கொக்கி உயரம் அப்படின்றது எதை மெஷர் பண்ணுறது அப்படின்னா கொக்கி பக்கம் இருக்கு இல்லையா, அந்த பார்ட்டை எடுத்துட்டு அந்த கழுத்துலேருந்து கீழே பட்டி ஜாயின் பண்ணதுக்கு உள்ள கேப்பு தான் வந்து கொக்கி உயரம். ஸோ அந்த கொக்கி உயரத்தை எப்படி மெஷர் பண்ணலாம் அப்படின்னா அந்த இதுலேருந்து வச்சுட்டு கரெக்டாக பட்டி ஜாயின் பண்ண இடத்துல வச்சு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், நாலு இன்ச் இருக்கும். ஸோ அதுதான் வந்து டைரக்ட் மெஷர்மெண்ட்டு, அதாவது ரெடி அளவு. ரெடி அளவு நமக்கு நாலு, இன்னும் தையலுக்காக விடலை. ஏன்னா நடுவில் வந்து ஒரு டாட்டு பிடிக்கணும், மேலே கழுத்து ஜாயின் பண்ணணும், கீழே பட்டி ஜாயின் பண்ணணும். இது எதுக்குமே நம்ம வந்து மெஷர்மெண்ட் விடலை. கரெக்டாக நாலு இன்ச் அளவு மட்டும்தான் விட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து சைடு உயரம். அது சைடு பக்க உயரம் அப்படின்றது எதுனா அந்த கை ஜாயினிங்லேருந்து கீழே பட்டி ஜாயினிங் வரைக்கும் உள்ள டிஸ்டன்ஸ். இதுவும் ரெடி அளவு தான். கை ஜாயினிங்லேருந்து பட்டி ஜாயினிங் வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கை உயரம். கை உயரம் பார்த்துக்கோங்க. கை உயரம் வந்து இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வச்சு மெஷர் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து ஆறரை இன்ச் இருக்குது. ஸோ ரெடி அளவு ஆறரை இன்ச்சு கை. சுற்றளவு எவ்வளோன்னு பார்க்கணும். நெக்ஸ்ட்டு கையோட சுற்றளவு அதே மாதிரி நல்லா ஃபுல்லாக இழுத்து விட்டுட்டு பாருங்கள், எட்டரை இன்ச் இருக்குது கையோட சுற்றளவு.
ஸோ அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. இன்னும் செஸ்ட் ரவுண்ட் மட்டும் மார்க் பண்ணல, அதாவது மார்பு சுற்றளவு மட்டும் மார்க் பண்ணலை. ஸோ மார்பு சுற்றளவு எப்படி எடுக்கிறது அப்படின்னா, உங்களுக்கு ப்ளவுஸில் எடுக்க சிரமமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு எப்போதுமே தெரிஞ்சுக்க வேண்டியது மார்பு சுற்றளவும் ஆம்கோல் சுற்றளவும். இந்த ரெண்டு மெஷர்மெண்ட் மட்டும் நீங்கள் டேரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மித்தது எல்லாமே வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ மார்பு சுற்றளவு ப்ளவுஸில் எப்படி எடுக்கிறது அப்படின்னா, கொக்கி பக்கம் நான் வந்து கொக்கி பக்கம் தான் மார்பு சுற்றளவு எடுக்கணும். ஸோ கொக்கி பக் பக்கத்தில் ஒரு பக்கம் தான் எடுத்திருக்கேன். கொக்கி பக்கத்தை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொக்கி பக்கம் வச்சு நம்ம அழுத்தி பிடிச்சிட்டு இழுத்து பிடிச்சிங்க அப்படின்னா, இது வந்து ஸ்ட்ரைட் கட் ப்ளவுஸ் அப்படின்றதுனால கொஞ்சம் தான் ஸ்ட்ரெச் ஆகும். இதே வந்து கிராஸ் கட்டாக இருந்துச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ரெச் ஆகும். அந்த அளவுக்கு கொடுக்காம லைட்டாக இழுத்தா போதும் கிராஸ் கட்டில். ஸோ இதில் வந்து ஸ்ட்ரைட்டாக இழுத்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தரை இன்ச்சு வருது. ஸோ இதுதான் இதோட செஸ்ட் ரவுண்ட். ஸோ இப்படி மெஷர் பண்ணுங்கள். இப்போ செஸ்ட் ரவுண்ட் வந்து இந்த மாதிரி மெஷர் பண்ண உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டைரக்ட் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. அதாவது டேரெக்டாக பாடியில் வந்து செஸ்ட் ரவுண்டையும் மார்பு சுற்றளவையும் ஆம்கோல் சுற்றளவையும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மித்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே டேரெக்டாக எடுத்து ப்ளவுஸ்லேருந்தே எடுத்துடலாம். ஸோ அதுக்காக ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து பிகினராக இருந்தீங்க அப்படின்னா ஆம்கோல் சுற்றளவையும் மார்பு சுற்றளவையும் மட்டும் டைரக்ட் பாடி மெஷர்மெண்ட்டில் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து கட் ப்ளவுஸ் கட் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Thanks for வாட்சிங்.